வணக்கம். மாரியப்பன் வானிலை அறிக்கை 2024 டிசம்பர் மாதம் 10ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை வானிலை அறிக்கை. வானிலை அமைப்பு: இலங்கைக்கு திரிகோணமலைக்கு நேர்கிழக்கில் காற்றழுத்த தாழ்வு பகுதி நிலை கொண்டுள்ளது. இந்த நிகழ்வு ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வலுவடைந்தாலும் உடனே செயலிழந்து காற்றழுத்த தாழ்வு பகுதியாக இலங்கைக்கு திரிகோணமலைக்கு வடக்கு பகுதி தரையேறியும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. காற்றழுத்த தாழ்வு பகுதியாக டிசம்பர் 11ஆம் தேதி மாலைக்கு பிறகு தரையேற வாய்ப்புள்ளது. டிசம்பர் 12ஆம் தேதி அதிகாலையில் மன்னார் வளைகுடாவில் இறங்கி டிசம்பர் 12ஆம் தேதி மாலைக்கு பிறகு தென் மாவட்டங்கள் வழியாக அரபிக்கடலை நோக்கி பயணிக்க வாய்ப்புள்ளது. டிசம்பர் 13ஆம் தேதி அதிகாலை லட்சத்தீவுக்கும் மாலத்தீவுக்கும் இடைப்பட்ட இடத்தில் அரபிக்கடலில் இறங்கி மீண்டும் சற்று வலுவடைந்து காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வலுவடைந்து வடமேற்காக பயணிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. டிசம்பர் 11ஆம் தேதி மாலைக்கு பிறகு காற்றழுத்த தாழ்வு பகுதியாக திரிகோணமலை ஒட்டியே தரையேறி மீண்டும் டிசம்பர் 12ஆம் தேதி அதிகாலை நேரங்களில் மன்னார் வளைகுடாவில் இறங்கி டிசம்பர் 12ஆம் தேதி மாலைக்கு பிறகு தென் மாவட்டங்கள் வழியாக டிசம்பர் 13ஆம் தேதி அதிகாலைக்குள் அரபிக்கடலை சென்றடையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிகழ்வால் தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களுக்குமே கனமழை, டெல்டா மாவட்டங்களுக்கு மிக கனமழை வரை கிடைக்க வாய்ப்புள்ளது. இந்த நிகழ்வால் டிசம்பர் 14 தேதி வரை ஒரு நல்ல மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. டிசம்பர் 11ஆம் தேதி தொடங்கும் மழை டிசம்பர் 12ஆம் தேதி தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களுக்குமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. டிசம்பர் 13, 14ஆம் தேதி வரை ஒரு நல்ல மழைப்பொழிவு கொடுத்து நிகழ்வு தென் மாவட்டங்கள் வழியாக அரபிக்கடலில் இறங்கி வடமேற்காக பயணிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. டெல்டா மாவட்டங்கள், மத்திய மாவட்டங்கள், சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்கள் நீங்கள் உங்களுக்கு தேவையான அத்தியாவசிய பொருட்களை வாங்கி சேமித்து வைத்துக் கொள்ளுங்கள். மேலும் தேவையான நடவடிக்கைகளும் வெள்ள நீர் உடனே வெளியேற பாதிப்புகளை ஏற்படுத்தும் வகையில் மழைநீர் இருந்தாலும் உடனடியாக வெள்ள நீர் வெளியேறும் வகையில் வடிகால் வார்களை சுத்தமாக வைத்துக் கொள்ளுங்கள். மேலும் இந்த நிகழ்வு மட்டும் டெல்டா நோக்கி வரும் என்று நினைக்க வேண்டாம். மேலும் ஒரு நிகழ்வு அதிக மழை கொடுக்கும் அளவுக்கு டெல்டா வடகடலோரங்களுக்கு அதிக மழை கொடுக்கும் நிகழ்வாக டிசம்பர் 16ஆம் தேதி ஒரு நிகழ்வு வர இருக்கிறது. அந்த நிகழ்வும் ஒரு நல்ல மழைப்பொழிவு கொடுக்கும் என்பதால் அடுத்தடுத்து கனமழை கிடைக்கும் என்பதால் மழைநீர் தேங்கும் அளவுக்கு மழைநீர் சூழும். இதன் காரணமாக உங்கள் பாதுகாப்பை கருதி நீங்கள் உங்கள் தேவையான பொருட்களை சேமித்து வைத்துக் கொள்ளுங்கள். உங்கள் வடிகால் வார்களை உடனடியாக தண்ணீர் வெளியேறும் வகையில் சுத்தம் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். வானிலை இப்போது இலங்கைக்கு கிழக்கு பகுதியில் நிலவிருக்கும் காற்றழுத்த தாழ்வு பகுதி சற்று முன்னேறி வந்து நாளை இன்று டிசம்பர் 10ஆம் தேதி இரவு முதல் மழை கொடுக்கும் என்றும் எதிர்பார்த்த நிலையில் இன்று நள்ளிரவுக்கு பிறகு அதிகாலை நேரங்களில் நாளை நவம்பர் மன்னிக்கணும் டிசம்பர் 11ஆம் தேதி அதிகாலை நேரங்களில் மழை கொடுக்க இருக்கிறது. முதலில் ராமநாதபுரம் தொடங்கி புதுச்சேரி வரை உள்ள கடல் ஓரங்களில் லேசான மழைப்பொழிவு அதிகாலை நேரங்களில் கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் காலை நேரங்களில் சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கும் லேசான மழையாக தொடர வாய்ப்புள்ளது. சென்னை, செங்கல்பட்டு, மதுராந்தகம், விழுப்புரம் இந்த இடங்களுக்கும் லேசான மழைப்பொழிவாக காலை நேரங்களில் தொடங்க வாய்ப்புள்ளது. சென்னைக்கு காலை நேரங்களில் மழை தொடங்கும் பொழுது டெல்டா மாவட்டங்களுக்கு கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது காலை 8 மணிக்கு பிறகு. மேலும் மதிய நேரங்களில் சென்னைக்கும் கனமழையாக தொடர வாய்ப்புள்ளது. மேலும் மதிய நேரங்களில் உள் மாவட்டங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. திருச்சி, அரியலூர், பெரம்பலூர் இந்த இடங்களுக்கும் சற்று முன்னேறி மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் மாலை நேரங்களில் சேலம், தருமபுரி இந்த மாவட்டங்களுக்கும் எட்டி பிடித்து மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் ராணிப்பேட்டை, திருப்பத்தூர், கள்ளக்குறிச்சி இந்த இடங்களுக்கும் காலை 10 மணிக்கு பிறகு மழை தொடங்கி மதிய நேரங்களில் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. எப்போது மழை தொடங்குகிறதோ அதுக்கடுத்து ஒரு 2 மணி நேரங்கள் கனமழையாக தொடங்கிவிடும். மேலும் ராமநாதபுரம், புதுக்கோட்டை, சிவகங்கை இந்த மாவட்டங்களுக்கும் காலை 10 மணிக்கு பிறகு மழை தொடங்கி மதிய நேரங்களில் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. டிசம்பர் 11ஆம் தேதியை பொறுத்தவரை கனமழை என்பது நாகப்பட்டினம், தஞ்சாவூர், திருவாரூர், மயிலாடுதுறை, கும்பகோணம், நெய்வேலி, அரியலூர், பெரம்பலூர், திருச்சி, மேலும் கும்பகோணம், நெய்வேலி, திருவண்ணாமலை, புதுச்சேரி, கடலூர், மதுராந்தகம், விழுப்புரம், மேலும் சென்னை, திருவள்ளூர், வேலூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு இந்த இடங்களுக்கெல்லாம் டிசம்பர் 11ஆம் தேதி கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் டிசம்பர் 11ஆம் தேதி நள்ளிரவு நேரங்களில் சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி இந்த இடங்களுக்கும் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மாலை நேரங்களிலே ராணிப்பேட்டை, கள்ளக்குறிச்சி, திருப்பத்தூர் இந்த இடங்களுக்கெல்லாம் மாலை நேரங்களில் கனமழையாக தொடர வாய்ப்புள்ளது. மேலும் ராமநாதபுரம், புதுக்கோட்டை, சிவகங்கை, மதுரை, திண்டுக்கல், கரூர், நாமக்கல் இந்த இடங்களுக்கும் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. இரவுக்குள் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது டிசம்பர் 11ஆம் தேதி. டிசம்பர் 12ஆம் தேதி தொடர்ந்து டெல்டா மாவட்டங்கள், சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்கள், கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள், சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்கள், மத்திய மாவட்டங்களுக்கு தொடர்ந்து கனமழையாக கிடைத்தாலும் டிசம்பர் 12ஆம் தேதி அதிகாலை கோயம்புத்தூர் சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கு மழை தொடங்கிவிடும். மேலும் தென் மாவட்டங்களுக்கும் அதிகாலை காலை 8 மணிக்குள் தென் மாவட்டங்களுக்கும் மழை தொடங்கிவிடும். கனமழையாக தொடர வாய்ப்புள்ளது. விருதுநகர், தூத்துக்குடி, தென்காசி, மேலும் திருநெல்வேலி, கன்னியாகுமரி இந்த மாவட்டங்களுக்கும் காலை 7-8 மணிக்குள் கனமழையாக தொடங்க வாய்ப்புள்ளது. நாள் முழுவதும் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. டிசம்பர் 12ஆம் தேதி நாள் முழுவதும் தென் மாவட்டங்கள், மத்திய மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள், சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கு கனமழையாக தொடர வாய்ப்புள்ளது. மேலும் தருமபுரி, கிருஷ்ணகிரி, சேலம், திருப்பூர், ஈரோடு, கோயம்புத்தூர் இந்த மாவட்டங்களுக்கு விட்டு விட்டு கனமழையாகவும் லேசான மிதமான மழையாகவும் தொடர் மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. தென் மாவட்டங்கள், மத்திய மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள், சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கு தொடர்ந்து கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது டிசம்பர் 12ஆம் தேதியும். டிசம்பர் 13ஆம் தேதியை பொறுத்தவரை அதிகாலை நேரங்களில் தென் மாவட்டங்கள் தவிர்த்து மத்திய மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள், சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்கள், கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள், கோயம்புத்தூர் சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கு அனைத்து மாவட்டங்களுக்கும் விட்டு விட்டு மிதமான மழை, கனமழை என்று மாறி மாறி அமைந்திருக்கும். காலை நேரங்களில் தென் மாவட்டங்களுக்கு லேசான மிதமான மழை கிடைத்தாலும் காலை 10 மணிக்கு பிறகு கனமழை, மிதமான மழை என்று மாறி மாறி விட்டு விட்டு மழை அமையும். தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களுக்குமே டிசம்பர் 13ஆம் தேதி விட்டு விட்டு மழை அமையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. லேசான மழை, மிதமான மழை, கனமழை என்று மாறி மாறி அமைய இருக்கிறது டிசம்பர் 13ஆம் தேதி. டிசம்பர் 14ஆம் தேதி அதிகாலைக்கு பிறகு சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்களை ஒதுக்கி டெல்டா மாவட்டங்கள், மத்திய மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள், மேலும் கோயம்புத்தூர் சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கு மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மதியம் மாலை நேரங்களில் கனமழையாக தொடர வாய்ப்புள்ளது. தென் மாவட்டங்கள் முழுவதுமே கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் மத்திய மாவட்டங்கள், கோயம்புத்தூர் சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கும் கனமழையாக கிடைத்தாலும் படிப்படியாக மாலைக்கு பிறகு படிப்படியாக மழை விலகி நள்ளிரவுக்கு பிறகு தென் மாவட்டங்களுக்கும் மழை விலகும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. டிசம்பர் 15ஆம் தேதி முற்றிலுமாக அதிகாலைக்குள் தமிழகத்தில் இந்த சுற்றின் மழை நிறைவடையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வரக்கூடிய நாட்களில் டிசம்பர் 11ஆம் தேதி காலையில் மழை தொடங்க இருக்கிறது. டெல்டா மாவட்டங்களுக்கு முதலில் லேசான மிதமான மழை தொடங்கும் நேரத்தில், சென்னைக்கு லேசான மிதமான மழை தொடங்கும் நேரத்தில் டெல்டா மாவட்டங்களுக்கு கனமழையாக மாற இருக்கிறது. நாள் முழுவதும் கனமழையாகவே தொடர வாய்ப்புள்ளது. மேலும் மதிய நேரங்களில் உள் மாவட்டங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கும் மதியத்திலிருந்து கனமழையாக தொடர வாய்ப்புள்ளது. மேலும் கள்ளக்குறிச்சி, ராணிப்பேட்டை, திருப்பத்தூர் இந்த இடங்களுக்கும் மதிய நேரங்களில் மழை கிடைத்தாலும் மாலை நேரங்களில் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. இரவுக்குள் சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி இந்த மாவட்டங்களுக்கும் மாலைக்கு பிறகு மழை தொடங்கி கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது டிசம்பர் 11ஆம் தேதி. மேலும் ராமநாதபுரம், புதுக்கோட்டை, சிவகங்கை இந்த மாவட்டங்களுக்கும் மதியத்துக்கு பிறகு டிசம்பர் 11ஆம் தேதி மதியத்துக்கு பிறகு மழை தொடங்கி கனமழையாக மாலை இரவு நேரங்களில் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மதுரைக்கும் இரவு நேரங்களில் மழை தொடங்கி கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது டிசம்பர் 11ஆம் தேதி. டிசம்பர் 12ஆம் தேதி அதிகாலைக்குள் கோயம்புத்தூர் சுற்று வட்டாரங்களுக்கு மழை தொடங்கிவிடும். மதியம் மாலை நேரங்களில் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. தென் மாவட்டங்களுக்கும் அதிகாலை முதலே மழை தொடங்கிய உடனே கனமழையாகவே தொடங்க வாய்ப்புள்ளது. தொடர்ந்து நாள் முழுவதும் கனமழையாகவே கிடைக்க வாய்ப்புள்ளது டிசம்பர் 12ஆம் தேதி. டிசம்பர் 13ஆம் தேதி தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களுக்கும் விட்டு விட்டு மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. லேசான முதல் மிதமான மழையாக ஓரிரு நேரங்கள் கனமழையாகும் என்று மாறி மாறி அமைந்து கொண்டிருக்கும். மேலும் தென் மாவட்டங்களுக்கு காலை நேரங்களில் மழையின் தீவிரம் சற்று குறைந்திருந்தாலும் டிசம்பர் 13ஆம் தேதி காலை 10 மணிக்கு பிறகு மீண்டும் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. விட்டு விட்டு கனமழை, மிதமான மழை என்று மாறி மாறி அமைந்து கொண்டிருக்கும் டிசம்பர் 13ஆம் தேதி. டிசம்பர் 14ஆம் தேதி அதிகாலை நேரங்களில் அனைத்து மாவட்டங்களுக்கும் மழை கிடைத்தாலும் காலை 8 மணிக்கு பிறகு படிப்படியாக சென்னைக்கு முதலில் மழை விலகும். அதன் பிறகு கர்நாடக எல்லையோர மாவட்டங்களுக்கு மழை விலகும். பிறகு மத்திய மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள் என்று படிப்படியாக மழை விலகி மாலை நேரங்களில் கோயம்புத்தூர் சுற்றியுள்ள மாவட்டங்கள், சென்னை சுற்றியுள்ள மன்னிக்கணும், கோயம்புத்தூர் சுற்றியுள்ள மாவட்டங்கள், தென் மாவட்டங்களுக்கு கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மத்திய மாவட்டங்களுக்கும் மேற்கு பகுதி கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. நள்ளிரவுக்கு பிறகு படிப்படியாக மழை விலகி டிசம்பர் 15ஆம் தேதி அதிகாலைக்குள் முற்றிலுமாக இந்த சுற்றின் மழை நிறைவடையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் ஒரு நிகழ்வு டிசம்பர் 14ஆம் தேதி சுமத்ரா தீவு பகுதியில் காற்றுச் சுழற்சி உருவாக வாய்ப்புள்ளது. அந்த நிகழ்வு வேகமாக தீவிரமடையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வேகமாக தீவிரமடைந்து வேகமாக டெல்டா மாவட்டங்களை நோக்கி வர இருக்கிறது. அந்த நிகழ்வு டிசம்பர் 15ஆம் தேதி காற்றழுத்த தாழ்வு பகுதி டிசம்பர் 15ஆம் தேதி மாலைக்குள் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாகவும் டிசம்பர் 16ஆம் தேதி தாழ்வு மண்டலம் வரை தீவிரமடையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிகழ்வு வேகமாக தீவிரமடைந்து இலங்கைக்கு வடக்கு புறமாக நாகப்பட்டினத்துக்கும் புதுச்சேரிக்கும் இடைப்பட்ட இடத்தில் தரையேறி மேற்கு நோக்கி பயணிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிகழ்வால் டிசம்பர் 16ஆம் தேதி இரவிலிருந்து டெல்டா மாவட்டங்களுக்கு மழை கொடுக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் டிசம்பர் 17ஆம் தேதி நாகப்பட்டினம் தொடங்கி சென்னை வரை உள்ள கடலோரங்கள், அதனை ஒட்டியுள்ள உள் மாவட்டங்களுக்கும் கனமழை, மிக கனமழை வரை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது டிசம்பர் 17ஆம் தேதி. மேலும் டிசம்பர் 17ஆம் தேதி மாலைக்குள் அனைத்து மாவட்டங்களுக்கும் மழை தொடங்கிவிடும். கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள், மேலும் கோயம்புத்தூர் சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கும் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது டிசம்பர் 17ஆம் தேதி. அதேவேளை டிசம்பர் 17ஆம் தேதி மாலை நேரங்களில் தென் மாவட்டங்களுக்கு லேசான மழைப்பொழிவு கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிகழ்வால் திருச்சிக்கு வடக்குள்ள மாவட்டங்கள் அனைத்து மாவட்டங்களுக்குமே கனமழை, மிக கனமழை வரை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிகழ்வால் கோயம்புத்தூர் சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கும் டிசம்பர் 16ஆம் தேதிக்கு பிறகு நல்ல மழைப்பொழிவு கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. கனமழை, மிக கனமழை வரை கிடைக்க வாய்ப்புள்ளது கோயம்புத்தூர் சுற்றியுள்ள மாவட்டங்கள் அனைத்து இடங்களுக்குமே. மேலும் தென் மாவட்டங்களை பொறுத்தவரை இந்த நிகழ்வு அரபிக்கடலில் இறங்கிய பிறகு தென் மாவட்டங்களுக்கும் ஒரு நல்ல மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் டிசம்பர் 19, 20 தேதிகளில் ஒரு நல்ல மழைப்பொழிவு கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிகழ்வு அரபிக்கடலில் இறங்கி மேற்கு நோக்கி பயணித்த பிறகு மேலும் ஒரு நிகழ்வு டிசம்பர் 19ஆம் தேதி அந்தமான் கடற்பகுதிக்கு வர இருக்கிறது. தென்சீன கடலிலிருந்து வர இருக்கிறது. அந்த நிகழ்வு வரும்பொழுது சற்று தீவிரமாக வரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அந்தமான் கடற்பகுதிக்கு வந்த பிறகு மேலும் தீவிரமடைந்து அந்த நிகழ்வு புயலாக வலுப்பெறும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. டிசம்பர் 23ஆம் தேதிக்கு பிறகு தமிழகத்தை நோக்கி வரும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அந்த நிகழ்வு புயலாக வலுப்பெறும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வரக்கூடிய நாட்களில் தமிழகத்தை பொறுத்தவரை அடுத்தடுத்த நிகழ்வு தமிழகத்திற்கு நல்ல மழைப்பொழிவு கொடுக்க இருக்கிறது. இதில் பாதிக்கும் மழை என்பது டெல்டா மாவட்டங்கள், சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கு ஏற்கனவே கடுமையான பாதிப்புக்கு உள்ளாகி உள்ள நிலையில் மீண்டும் அடுத்தடுத்த நிகழ்வு கடுமையான மழைப்பொழிவு கொடுக்க இருக்கிறது. முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை நீங்கள் தயார்படுத்திக் கொள்ளுங்கள். டிசம்பர் 16ஆம் தேதிக்கு பிறகு வரும் நிகழ்வு கனமழை, மிக கனமழை, அதீத கனமழை வரை கொடுக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது வட மாவட்டங்களுக்கு. மேலும் டிசம்பர் 23ஆம் தேதிக்கு பிறகும் ஒரு நிகழ்வு வர இருக்கிறது. அந்த நிகழ்வும் நல்ல மழைப்பொழிவு கொடுக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அந்த நிகழ்வு புயலாக வலுவடைந்து தமிழகத்தை நோக்கி வரும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வரக்கூடிய நாட்களில் தமிழகத்தில் பாதிக்கும் மழையாகவே தெரிகிறது. அதுவும் டெல்டா மாவட்டங்கள், சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்கள், மத்திய மாவட்டங்கள், கூடுதலான மழைப்பொழிவு பெறும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. காற்றின் வேகத்தை பொறுத்தவரை காற்றின் வேகம் வரக்கூடிய நாட்களில் சற்று அதிகரித்து காணப்படும். இப்போதைக்கு 35 முதல் 45 கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருந்தாலும் வரக்கூடிய நாட்களில் 40 முதல் 60 கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. இடையிடையே 70 கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. மேலும் வரக்கூடிய நாட்களில் டிசம்பர் 20ஆம் தேதிக்கு பிறகு ஒரு தீவிர நிகழ்வு வங்கக்கடலில் நிலை கொண்டிருக்கும். இதன் காரணமாக காற்றின் வேகம் மேலும் அதிகரிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தொடர்ந்து வானிலை அறிக்கை கேட்டு பயன்பெறுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.